போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயன். இந்த வீடியோவில் எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஒரு ஸ்டடி பிளான் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எஸ்ஐ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ஜூன் மாதம் தரப்போகிறதாக இப்போ வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும், எல்லாரும் செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஜூனில் வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஜூனில் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, சரிங்களா? லாஸ்ட் இயர் வந்து எப்படி வந்துச்சு, எவ்வளோ நாள் டைம் இருந்தது, நமக்கு படிக்கிறதுக்குன்னு எவ்வளோ நாள் டைம் இருக்குது, எப்போ ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், அதுக்கான ஒரு ஸ்டடி பிளான் என்ன, டெஸ்ட் எப்படி ஃபாலோ பண்ணுறது, நீங்கள் வந்து கிளாஸஸ் பார்க்கலாமா, வீட்டிலேருந்தே படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்காக இந்த வீடியோவில் நீங்கள் எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம், என்ன டைம் லைன் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு கிடைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். நான் இன்னும் படிக்க ஆரம்பிக்கல சார், நான் இனிமேல் தான் படிக்க ஆரம்பிக்க போகிறேன், ஸோ அடுத்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறேன், இனி ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்காக ஒரு பிளான் வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வீட்டிலேருந்தே படிக்கிறவங்க தாராளமாக படிக்கலாம். உங்களுக்கான கைடன்ஸும் நம்மளுடைய சேனல்ல இருந்து உங்களுக்கு வந்து இனி அப்டேட் பண்ண போகிறோம். அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி கிளாஸஸ் போயிட்டு தான் இருக்குது, எஸ்ஐக்கும் சேர்த்து கிளாஸஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. குரூப் 4ஓட என்ன பண்ணியிருக்கோம், புது கிளாஸஸ்லாம் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ அப்படி நீங்கள் ஸ்பெஷலாக எஸ்ஐக்குனே மட்டுமே படிக்கிறவங்க அப்படின்னா ஸோ இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ ஒரு ப்ராப்பரான ஸ்டடி பிளான் இல்லாமல் யாரையுமே படிக்க சொல்லாதீங்க, சரியா? கண்டிப்பாக வந்து இன்னைக்கு என்ன படிக்க போகிறோம், நாளைக்கு என்ன படிக்க போகிறோம், இந்த ஒரு வாரத்தில் என்ன படிக்க போகிறோம், ஒரு மாதத்தில் என்ன படிக்க போகிறோம், எப்போ நம்ம இந்த ஒட்டுமொத்த போர்ஷனை வந்து நம்ம முடிக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகே, முதல்ல என்னென்னலாம் படிக்கணும், சிலபஸ் என்ன இருக்குது, ஸோ ஒன் பை ஒன் வந்து புதுசாக படிக்கிறவங்களா இருந்தால் அதெல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தென் மெட்டீரியல் வந்து இந்த எக்ஸாம்ஸ் படிக்கிறதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவையோ அதை கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஓனாக படிக்கிறதா இருந்தால் நீங்களே வந்து ஒரு ஸ்டடி பிளானை போட்டு உட்காந்து படிங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டு ப்ராப்பராக வந்து படிக்க ஆரம்பிக்கிறதுனாலும் ஓகே, சரியா? பட் உங்களுக்குன்னு ஒரு ப்ராப்பரான பிளான் இல்லாமல் படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய உங்கள் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியாது. அதனால் ப்ராப்பராக ஷெட்யூல் போட்டு படிக்க ஆரம்பிங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் மாதம் சொல்லியிருக்காங்க. இதே லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மே மாதம் சொல்லியிருப்பாங்க. ஸோ 5/5/23 வந்து அப்டேட் வந்து சொன்னாங்க, நோட்டிஃபிகேஷன் தரப்போகிறோம்னு சொல்லிட்டு. அதாவது நோட்டிஃபிகேஷன் கொடுத்து, ஓகேங்களா, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் தருவாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம், சரிங்களா? அதாவது ஜூனில் ஸ்டார்ட் ஆச்சு. ஜூனில் ஸ்டார்ட் ஆகி ஒரு 1 மந்த் டைம் தருவாங்களா? ஜூனில் ஸ்டார்ட் ஆகி ஒரு 1 மந்த் டைம் கொடுத்தாங்க. 30/6/23 வரைக்கும் டைம் கொடுத்தாங்க, சரிங்களா? அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகிறது அப்படிங்கிறது முன்னாடியே தெரிஞ்சது. அந்த நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்தாங்க 5ஆம் தேதி. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான டைமும் கொடுத்தாங்க, அப்ளை பண்ணுறதுக்கான டைமும் 1 மந்த் கொடுத்துருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாமினேஷன் டேட் வந்து பின்னாடி அப்டேட் பண்ணுவோம், ஒரு பர்டிகுலர் மந்த் கொடுப்பாங்க. சரி, இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும் போதே என்ன பண்ணியிருந்தாங்க, ஆகஸ்ட்டில் தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆகஸ்ட் மாதம் எக்ஸாமும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆகஸ்ட் எண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்ஸ் கொடுத்தாங்க.
சரிங்களா? ஸோ இப்போது இதே ப்ராசஸ் படி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலும் மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதம். சரிங்களா? ஸோ இது ஒரு மந்த்து, இது ஒரு மந்த்து, அப்புறம் ஜூலை ஒரு மாதம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 26 டேஸ் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 மந்த்ஸ் நீங்கள் வந்து 4 மந்த்ஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? 4 மந்த்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்பர்ஸில் கால்குலேட் பண்ணும்போது ஒரு 110 டேஸ்க்கு மேலே வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். சரியா? ஸோ இவ்வளோ நாள் வந்து அதாவது நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடிய டைம் பீரியட். பட் இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ தான் தரப்போறேன்னு சொல்லியிருக்காங்க, முன்னாடியே ஜூனில் வந்து தரப்போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஜூனில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, ஒரு டேட்டில் கொடுப்பாங்க இல்லையா? கொடுத்ததுக்கப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் எலெக்ஷன் முடிஞ்சு கவுண்டிங்லாம் முடிஞ்சு ஜூன் மாதம் ஒரு 5ஆம் தேதி ஒரு 6ஆம் தேதி உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இல்லை அதுக்கு ஜூன் மாதம் ஃபஸ்ட் டே கூட வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோட்டிஃபிகேஷன் வருது. சரியா? ஸோ அதே 5ஆம் தேதின்னு வச்சுக்கோங்க, 5ஆம் தேதி வருது. அப்போ உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து அதுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்களா? ஜூலை 1ல இருந்து ஜூலை 30 வரைக்கும் டைம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? தென் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் விட்டுட்டு உங்களுக்கு செப்டம்பர்ல எப்போ வேணாலும் எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு விஷயம். இல்லை அவங்க கொடுக்கல, எனக்கு ஜூன்லேயே நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஜூன்லேயே அப்ளிகேஷன் ஃபில் பண்ண சொல்கிறாங்க, லாஸ்ட் டைம் இதை பண்ணாங்க, இந்த டைமும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஜூன்லேயே கொடுத்தாலும் ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் கேப் எவ்வளோ இருக்கும்? 1 மந்த்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கப்புறம் ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்க, 2 மந்த்ஸ் ஆச்சும் மினிமம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் செப்டம்பர் ஆகஸ்ட்ல எப்பயாச்சும் ஒரு டைம் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணலாம். ஸோ இது ஒரு இந்த டைம் கேப்பை கொடுக்காம அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு, பட் அதுவும் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து மினிமம் 100 டேஸ் ஆச்சும் இருக்கும், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அப்படி பண்ணால் இதே ப்ராசஸை ஃபாலோ பண்ணி இதே டைம் லைனில் ஃபாலோ பண்ணால் செப்டம்பரில் எப்பயாச்சும் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணலாம், ஒரு பாசிபிலிட்டிஸ். சரிங்களா? இல்லைன்னா ஆகஸ்ட்ல பண்ணிடுவாங்க, அதான் விஷயம். சரிங்களா? ஸோ நீங்கள் எக்ஸாம்ஸ் படிக்கிறீங்கன்னா இப்போ, ஆனால் நம்ம தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்ல படிக்கிறதுக்கு, நமக்கு டைம் இருக்கு இல்லையா? நம்ம ஏப்ரல் ரெண்டு, நம்ம ஏப்ரலே விட்டுருவோம், மே மாதம் ஒன்று சேர்த்திக்கலாம். மே இருக்கு, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட். ஸோ இது கண்டிப்பாக இந்த ஃபுல் மந்த்ஸ் டைம் இருக்கும். சரிங்களா? ஒரு 120 டேஸ் இருக்கலாம். சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய ஒரு 10 நாள் 5 நாள் நீங்கள் படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிங்க, ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் ஒரு 120 டேஸை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா படிக்கணும். ஸோ என்னென்னலாம் படிக்கணும்? 6லேருந்து 10 வரைக்கும் கண்டிப்பாக வந்து என்ன படிக்கணும்? நீங்கள் சயின்ஸ் படிக்கணும். சரிங்களா? சோசியல் சயின்ஸ் படிக்கணும், சயின்ஸு சோசியல் சயின்ஸ் படிக்கணும், தமிழையுமே படிக்கணும். தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 கேள்விகள் வரும். ஸோ அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். இங்கிலீஷ் இது எல்லாத்துக்குமே 6லேருந்து 10 வரைக்கும் தான். இதில் ஒரு 10 கொஷின் கேட்பாங்க. சரியா? ஸோ இது எல்லாத்துக்குமே 6 to 10. நீங்கள் சில சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது 11th 12th போக வேண்டியதாக இருக்கும்.
சயின்ஸுக்கும் 11th 12th போகணும். At least book back box content ஆச்சு நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் 11th 12th. சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது, 100 கொஸ்டின் கேட்க போகிறாங்க. ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும். சரியா? பாஸ் பண்ணால் போதும். ஆனால் சில கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உளவியல் பகுதிகளில் 10 கேள்விகளை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. சரியா? உளவியல் பகுதிகளில் 10 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. சரியா? அந்த 10 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்குது, அதுவும் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் model question paper, last year question paper எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் போதும். தமிழுக்கு வந்து நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து கஷ்டப்பட தேவையில்லை. சரிங்களா? ஸோ இதே மாதிரி உளவியல், நான் மேக்ஸ் சொன்னேன்னா மேக்ஸும் இதில் படிக்கணும்னு சொல்லியிருப்பேன், 6 to 10th. So maths, இந்த உளவியல்ல இருந்து தான் கேள்விகள் வரப்போகுது. உளவியலில் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டாப்பிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில கேள்விகள் கேட்டு விட்டுருவாங்க. பர்சன்டேஜாக இருக்கட்டும், சரியா, ரேஷியோ கேட்கறதா இருக்கட்டும், ஏரியா வால்யூம் கேட்கறதா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு புக்லேயே வரக்கூடியது. அதை தாண்டி வந்து உளவியல் சம்பந்தமான கேள்விகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைரக்ஷன் பேஸ்டு கொஷினாக வந்து கேட்கலாம். சரியா? இல்லை அப்படின்னா ஒரு பசில் மாதிரி கொடுத்து கேட்கலாம். அதெல்லாம் புக்கில் வராது. அதெல்லாம் நம்ம தனியாக தான் வந்து நம்ம படிப்போம். ஸோ இந்த கண்டென்ட், ஸோ இதுக்கும் புக்கை தான் நீங்கள் ரெஃபர் பண்ண போகிறீங்க. சரியா? ஸோ இதை தவிர்த்து சில டாபிக் மட்டும் வெளியிலேருந்து நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி என்னென்ன வரப்போகுது, எவ்வளோ டைம் எடுத்துக்க போகுது, என்னென்னலாம் படிக்கணும். ஸோ இது மெயினாக நீங்கள் வந்து புக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக 6லேருந்து 10 வரைக்கும் புக்ஸ் வந்து வேணும். சில சப்ஜெக்ட்ஸ் வந்து 11th 12th தேவைப்படும், வாங்கிக்கோங்க. சரிங்களா? நம்ம அதியமான்லேருந்தும் எஸ்ஐக்கான புக்ஸ் நம்ம ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ அவர் ஸ்கூல் புக் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எஸ்சிஆர்டி பள்ளி பாட புத்தகங்கள்லேருந்து தான் கேள்விகள் கேட்பாங்க. அதிலேயே கொடுத்துருப்பான். 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகங்கள்லேருந்து கேள்விகள் கேட்கப்படும். தமிழுக்கெல்லாம் அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அங்கேருந்து தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. சரியா? ஸோ இது வந்து நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்கக்கூடியது என்னென்னலாம் வந்து படிக்கணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்லணும்னா இதுதான். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படியே குரூப் ஒர்க் படிக்கிற மாதிரி மாங்கு மாங்குலாம் படிக்க தேவையில்லை. ஒன்லைன் what is what, யார் எழுதுறது என்ன எது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா கூட அந்த தமிழ் எலிஜிபிலிட்டியை கிளியர் பண்ணிடலாம். சரியா? மீதி வந்து மற்ற இங்கே உளவியல் கேட்கக்கூடிய அந்த 10 கேள்விகளையும் ஈஸியாக பண்ணிடலாம். இங்கிலீஷும் அதே மாதிரி தான், ரொம்ப பேசிக் கிராமர் தான் வந்து கேட்பாங்க. பட் நீ கொஞ்சம் வந்து படிக்கணும், கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணணும். சரியா? டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். சரியா? அடுத்தடுத்த வீடியோவில் கட் ஆஃப் என்ன, எப்படி படிக்கணும், என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஓகே, அண்ட் இதுக்கான ஒரு ஸ்டடி பிளான், ஒரு ஆன்லைன் டெஸ்ட் சீரியஸும் நம்ம அதியமான் டீம்லேருந்து லான்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டில் ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து பிளான் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த ஸ்டடி பிளான் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எஸ்ஐக்கான டெஸ்ட் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டடி பிளான் டீடைல்ஸ் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் வச்சிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இதில் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 45 டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றும் கலந்து தான் இருக்கும். உங்களுக்கு தமிழ் இருக்கும், ஜிஎஸ் இருக்கும், உளவியல் இருக்கும், ஸோ மேக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இன்க்ளூடாக மிக்ஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் உங்களுக்கு. சரியா? இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் நிறைய டெஸ்ட் உங்களுக்கு வந்து புக் பேக் கொஷினுக்கான பிடிஎஃப் இருக்க போகுது, பாக்ஸ் கண்டென்ட்டுக்கான பிடிஎஃப் இருக்க போகுது, அதை தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டாக வந்து கொடுக்க போகிறோம். எல்லாமே இதுலேயே வந்து உங்களுக்கு கொண்டு வந்துருவாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் வரப்போகுது. இதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய பிளான்ல இருக்கிறது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவும் சில தேர்வுகளை வந்து நம்ம பிரித்து கொடுத்துருவோம். உங்களுக்கு எப்படி படித்தா ஈஸியாக இருக்கும், மொத்தமாக நீங்கள் 6வது வகுப்பு ஃபுல்லாக படிங்க, 7வது படிங்க அப்படின்னு கொடுக்காம இந்தந்த லெசன்லாம் படிங்க, இதெல்லாம் கேள்விகள் கேட்கலாம், கண்டிப்பாக இந்த போர்ஷன் வந்து கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அந்தந்த லெசன்லாம் கொடுத்துருப்போம். சரியா? 11th 12th எல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த பிளானை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆகஸ்ட் 2 வரைக்குமே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு வேளை நமக்கு முன்னாடியே வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், சுருக்க போகிறோம். சரிங்களா? பட் நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு நல்லது. ஒரு புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும் இந்த பிளானை ஃபாலோ பண்ணி படிக்க முடியும்னா தாராளமாக உட்காந்து படிக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நல்லது. சரியா? இப்போ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அதை ஸ்பெண்ட் பண்ணி படிங்க. நோட்டீஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் சீரியஸாக படிக்கணும். பட் ரொம்ப ரொம்ப டஃப்பான காம்படிஷன், ஒரு 500 600 வேகன்சிஸ் வரதே பெரிய விஷயமா இருக்கும்போது நம்ம அதுக்கான உழைப்பை கொடுத்து படித்தாதான் மற்றவங்களோட போட்டி போட்டு நம்ம மார்க் வந்து முன்னாடி எடுக்க முடியும். சரிங்களா? ஓகே, ஸோ எல்லாத்துக்குமே வந்து ரிவிஷன் இருக்கும், ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ராவும் கொடுக்கறதுக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா book back, box important content, இதுலேருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும், டெஸ்ட் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் இருக்குது, எல்லா லெசனுமே கவர் ஆகிடும். அதை வந்து எந்தெந்த லெசன் கூட எதாவது கூட சேர்த்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல். ஸோ இதுக்கான வீடியோஸுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ அதுவுமே நான் அதை பற்றியும் நம்ம வந்து பின்னாடி இன்ஃபார்ம் பண்ணுறோம். இப்போ முதல்ல பிளான் செக் பண்ணி பாருங்கள். இது பேஸ் பண்ணி ஒரு ஆன்லைன் டெஸ்ட் சீரியஸு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய ஆப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் சீரியஸாக வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ அதில் போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் கண்டென்ட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ மொபைல் ஆப்லையும் செக் பண்ணலாம் அதே மாதிரி. ஸோ இப்போ வந்து இதில் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக எப்படி எழுத போகிறீங்க, ஸ்டடி பிளான் வந்து உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறதுக்கு அந்த மாதிரியான பிடிஎஃப் வந்து இங்கே கொடுக்க போகிறோமோ அது எல்லாமே இங்கே அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் எங்கேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சிலபஸ் என்ன, ரிவைஸ்டு சிலபஸ் என்ன, மாடல் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும், உளவியல் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும், எதையும் எங்கேயும் போய் நீங்கள் தேட வேண்டாம். உங்களுக்கு தேவையான ஒரு டெலிகிராம்லேயும் வாட்ஸ்அப்லேயும் இல்லாமல் எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் போயிட்டு ஓப்பன் பண்ணி படிக்கலாம், எப்போ வேணாலும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? எல்லா கண்டென்ட்டும் இதுக்குள்ளே வந்துடும். உங்களுக்கு ஏதாவது இங்கிலீஷ்க்கு வந்து எனக்கு படிக்க தெரியல சார், இங்கிலீஷ்க்கான வீடியோஸுமே இந்த டெஸ்ட் பேட்சஸ் நான் வந்து ஆட் பண்ணிடுவோம். நீங்கள் ரெஃபர் பண்ணி இங்கிலீஷுமே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி அதுக்கான ஸ்டடி பிடிஎஃப்புமே என்ன பண்ணுவோம், இதில் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஸ்டடி பிடிஎஃப்பை வச்சும் புக்கில் வந்து எந்த போர்ஷனை படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதையும் பிரித்து கொடுத்துருவோம். அதுவும் இதில் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை வச்சு படிச்சுட்டு அதிலிருந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க, டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க இந்த warrior test batch, so last year warrior நேமில் கண்டக்ட் பண்ணியிருப்போம். ஸோ வாரியர் டெஸ்ட் சீரியஸ் எஸ்ஐக்கான ஸ்பெஷல் டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தேவைப்படுறவங்க நம்பர் கீழே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த நம்பர் அல்லது 8681859181 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஸ்டடி பிளான் கேட்டு வாங்கிக்கிட்டாலும் சரி, எஸ்ஐ டெஸ்ட் இல்லை வாரியர் எஸ்ஐ டெஸ்ட் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து கேளுங்க. போலீஸ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் கொடுப்பாங்க, டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் படிக்கிறத பற்றி இந்த ஸ்டடி பிளானை வச்சு நீங்கள் இப்போ பண்ணாலும் சரி, ஓனாக படித்தாலும் சரி, ஸோ வீட்டிலேருந்து படிக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா போதுமான டைம் இருக்குது, படிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட பார்க்கலாம். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான லைவ் கிளாஸஸ், நேரடி வகுப்புகள், ஸோ உங்களுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் டிஸ்கஷன், இன்னும் பல வீடியோக்கள் வந்து உங்களுக்கு எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்காக நம்ம சேனலில் வரப்போது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.